வணக்கம் வாத்தியாரே.
எப்படி இருக்க ஜாம்பஜார் JUG?
கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கம்பா. ஆமா, உன் பார்ட்னரை தொத்துட்டியாமே?
அவன் என்ன பண்ணினான்னு தெரியுமா?
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவன் ஊட்டாண்டு தான் நான் வாரேன். ஒரே அழுவ. அவன் அழுவுறத பார்த்தா மனசு கரைஞ்சிச்சுப்பா. அவன் என்ன தப்பா செஞ்சுட்டான்? இன்ஜின் போட்டியே சரியா படம் பிடிக்கல, அப்படிதானே? அடுத்த தப்பா நல்லா படம் பிடிச்சிட்டு வருவான். ஒரு மண்ணாப்பு கடுதாசி வாங்கிட்டு அவனை சேர்த்துக்கோப்பா.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஷோ பண்ண போறோம். இந்த ஷோவுக்கு உன் பேரை தான் வச்சிருக்கேன்.
எல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு, அப்பால ஷோ ஆரம்பிக்கலாம்.
என்ன பேப்பர்?
இந்த டக்கு ட்ரெயின் இப்போ சேனல்ல இருந்து என்ன நடந்தாலும் என்ன தூக்கி கடாசிடக்கூடாது. நான் புரிஞ்சுதா?
சரி சரி, கையெழுத்து போடுறேன், வேற வழி.
என்னத்த பத்தி நம்ம பேச போறோம்?
இந்த தென் மாநிலங்களில் முதல் முதலாக எந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டப்பட்டது தெரியுமா?
அதாமே, கோழியும் பசுமாடும் சேர்ந்து ஒரு பேர் வருமே.
என்னது, கோழியும் மாடுமா? இது மாதிரி பேர் இந்தியாவிலேயே இல்லையே.
பாலும் முட்டையும் சேர்ந்து இங்கிலீஷ் பீஸ்ல சொல்லுவாங்களே, நெஞ்சுக்குள்ள இருக்கு ஆனா வர மாட்டேன்து.
பாலுனா மில்க்கு, முட்டைனா எக்கு.
எக்மோரு அந்த ஸ்டேஷன் தானே?
அது கிடையாது.
வேற என்னவா இருக்கும்? நம்ம புரட்சி தலைவர் தாம்பரம்?
அதுவும் கிடையாது. அதுவும் கிடையாது.
என்ன உன்னோட படா பெஜாராக்கிது? என்ன சொன்னாலும் இல்ல இல்லன்னு சொல்ற, விட்டா ராயபுரம் சொல்லுவ பழக்க.
சரியான பதில். ராயபுரம் தான் இந்தியாவின் இரண்டாவது கட்டப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் தென் மாநிலங்களில் முதல் ரயில்வே ஸ்டேஷனும் ஆகும்.
என்னமே சொல்ற? அந்த ஸ்டேஷனா? பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக்கிது.
நீ அதோட வரலாறை கேளு. 1845ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் த மெட்ராஸ் ரயில்வே கம்பெனி என தொடங்கினார்கள். அதன் பிறகு 4 வருடம் கழித்து 1849ஆம் ஆண்டு the Great Indian Peninsula Railway Company என இந்தியாவில் முதல் ரயில்வே சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டது. 1853ஆம் ஆண்டு போர்பந்தரிலிருந்து தானேவுக்கு ஃபர்ஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின் விட்டாங்க. இதைத் தொடர்ந்து 1856ஆம் ஆண்டு சென்னை ராயபுரத்திலிருந்து வாலாஜாபாத்துக்கு South Indian first public railway service தொடங்கியது. ROYAPURAM RAILWAYSTATION 28 June 1856ஆம் வருடம் அப்போதைய மெட்ராஸ் கவர்னர் லார்டு ஹாரிஸால் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு ஜூலை 1 1856ஆம் ஆண்டு முதன் முதலில் ராயபுரத்திலிருந்து ஆற்காடு தலைநகர் ஆம்பூருக்கு முதல் பயணம் ரயில் புறப்பட்டு சென்றது. அதே நேரத்தில் ராயபுரத்திலிருந்து திருவள்ளூருக்கு இரண்டாவது ரயில் புறப்பட்டு சென்றது. 1873ஆம் வருடம் வரைக்கும் சென்னையில் ஒரே ரயில்வே ஸ்டேஷன் ராயபுரம் மட்டும்தான். அதன் பிறகு சென்ட்ரல் ஸ்டேஷன் திறக்கப்பட்டது. 1922ஆம் ஆண்டு எக்மோர் ஸ்டேஷன் திறக்கப்பட்டது. படிப்படியாக எல்லா ரயில்களும் எக்மோர் மற்றும் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு மாற்றப்பட்டதால் ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் சாதாரண ஸ்டேஷனாக மாறி பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டது.
ராயபுரம் ஸ்டேஷன் கதையை கேட்டா மனசு கலங்கி போயிடுச்சுப்பா. எக்மோர் சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி இன்னும் எக்ஸ்பிரஸ் ஏதாவது நின்று கிளம்புதாப்பா?
சென்னை பீச்லேருந்து ஆவடி போகிற ட்ரெயின், திருவள்ளூர் போகிற ட்ரெயின், திருத்தணி போகிற ட்ரெயின், கும்மிடிப்பூண்டி போகிற ட்ரெயின், சூலூர்பேட்டை போகிற ட்ரெயின், எல்லா ட்ரெயினுமே ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று தான் போகும். சில நேரத்தில் எக்மோர்லேருந்து கிளம்புற எக்ஸ்பிரஸும் நிற்கும்.
அடுத்த வாரம் நான் ஏதாவது ஸ்டேஷனை பத்தி சொல்லட்டுமாப்பா?
பேசுகிற பாஷை எனக்கே புரிய மாட்டேங்குது. பார்க்குறவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க?
அதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட்ல கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. நான் சொல்றது கரெக்ட் தானே?